வணக்கம் தோழா. இந்திய தேர்தல் ஆணையம் Election commission குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், லோக்சபா, ராஜ்யசபா, சட்டசபை, சட்டசபை கவுன்சில்கள் ஆகியவற்றுக்கான தேர்தலை நடத்தவும் அதற்கு தேவையான வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கவும் அதிகாரம் பெற்ற சுதந்திர அமைப்பு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 15இல் ஆர்டிகல் 324 தேர்தல் ஆணையத்தை குறித்து விவரிக்கிறது. ஆர்டிகல் 324லேருந்து 329A வரைக்கும் தேர்தல் பற்றி சொல்லுது. அதில் 329Aயை வந்து நீக்கிட்டாங்க. மீதம் உள்ளதை பார்த்துருவோம். ஆர்டிகல் 324 அப்படின்றது தேர்தல் கண்காணிக்கவும் கட்டளையிடவும் கட்டுப்படுத்தவும் தேர்தல் ஆணையத்திற்கு உரிமை உள்ளது. 325 சாதி, சமயம், இனம் அல்லது பாலினம் காரணமாக எந்த நபரும் வாக்களிக்க அந்த வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லாருக்குமே வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 326 மக்களவை மற்றும் மாநிலங்களவை சட்டமன்ற தேர்தலில் வயது வந்தோர், அதாவது 18 வயசாக மாற்றினது இந்த சட்டம் தான். 61வது சட்ட திருத்தம் 1989இல் கொண்டு வந்திருப்பாங்க ராஜீவ்காந்தி பீரியடில். 21லேருந்து 18ஆக மாற்றிடுவாங்க வயசை. தேர்தலில் 18 வயது உள்ள எல்லாருமே ஓட்டு போடலாம் அப்படின்றதான் சட்டம். 327 சட்டமன்ற தேர்தலுக்கான வகைகளை இயற்ற நாடாளுமன்றத்திற்குள்ள அதிகாரம். 328 சட்டப்பேரவை தேர்தல் சம்பந்தமான வகைகளை இயற்ற மாநில சட்டப்பேரவைக்குள்ள அதிகாரம். 329 தேர்தல் விஷயங்களில் நீதிமன்றம் தலையிடவே கூடாது. தேர்தல் ஆணையத்தில் ஒரு தலைமை தேர்தல் ஆணையரும் 2 தேர்தல் ஆணையர்களும் அடங்கிய தேர்தல் ஆணையம் குடியரசுத் தலைவர் தான் அவங்கள நியமிப்பார். 1950 முதல் 1989 வரை ஒரே ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இருப்பாங்க. தேர்தல் ஆணையத்தில் இடம்பெற்றிருந்தாங்க. RVS Perisastri தலைமையில் தேர்தல் ஆணையராக இருக்கும்போது தான் மேலும் 2 பேர் துணை தேர்தல் ஆணையராக, அதாவது தலைமை தேர்தல் ஆணையர், 2 தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்பட்டாங்க. இவங்களோட பணிக்காலம் வந்து 6 வருடங்கள் அல்லது 65 வயது வரை. உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு இணையான பதவி மற்றும் சம்பளம் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்தியாவின் முதல் தேர்தல் ஆணையர் வந்து சுகுமார் சென். இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் VS Ramadevi. தலைமையகம் நிர்வாசன் சதன், புதுடெல்லி. தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ராஜீவ்குமார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ராஜீவ்குமார் வந்து 15 மே 2022லேருந்து 18 பிப்ரவரி 2025ஓட அவர் முடிஞ்சிருச்சு. தற்போது தலைமை தேர்தல் ஆணையராக இருப்பவர் ஞானேசுகுமார். 19 பிப்ரவரி 2025 பொறுப்பேற்றிருப்பார். பஞ்சாயத்துகள், நகராட்சிகள் ஆகியவற்றின் தேர்தல் நடைமுறைப்படுத்தவும் கண்காணிப்பதற்காகவும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 243K, 243ZA போன்றவை அடிப்படையில் மாநில தேர்தல் ஆணையம் நடைமுறைக்கு வந்தது. 243K அப்படின்றது பஞ்சாயத்து தேர்தல்கள், 243ZA அப்படின்றது நகராட்சி நகர்மன்ற தேர்தல்கள். கவர்னரே மாநில தேர்தல் ஆணையரை நியமிக்கிறார். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி தோழர்.